அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு பச்சை கடலை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு பெரிய வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் பட்டை லவங்க பொடி உள்ளே போட்டிருக்கேன். போட்டு நான் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுட்டேன் பேஸ்ட் மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம மூணு ஸ்பூன் வாணலியில் எண்ணெய் போட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வந்துடட்டும். இதுக்கப்புறம் நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அந்த வாசனை நல்லாயிருக்கும். நான் ராத்திரியே பச்சை கடலை ஊற வச்சுட்டேன் நண்பர்களே. அதை இப்போ நான் எடுத்து தண்ணி வடிகட்டிட்டு இப்போ நான் அதையும் போட்டுக்கிறேன். ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் நல்லா பொடி பண்ணி போட்டிருக்கேன். இப்போ கடலையும் போட்டாச்சு. நல்லா வணக்கி விட்டுறலாம். இந்த மசாலாவோட ஒன்றா நல்லா வணக்கி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன் சின்ன ஸ்பூனில். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். நல்லா கல்லையிலலாம் டேஸ்ட்டு பிடிக்கிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். வணங்கிட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. கலக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். அந்த தண்ணி உள்ளே போட்டு நல்லா காய் உருளைக்கிழங்கு இந்த பச்சை கடலை நல்லா வேகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுறலாம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா விடலாம். இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வந்துடட்டும். இப்போ நல்லாவே கொதிச்சிருச்சு நண்பர்களே, காயும் பட்டாணியும். இப்போது நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் விழுதை போட்டுடலாம். தேங்காவும் மூணு தக்காளியும் போட்டு நான் அரைச்சி பேஸ்ட்டு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சு வந்ததுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிரும். அவ்வளோதான் நண்பர்களே, குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் குழம்பு, நல்லா கிரேவியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள் நண்பர்களே, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சாதத்தை தட்டில் போட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். வாவ், எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். நல்லா ருசியாக வரும் நண்பர்களே. கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா வந்திருக்கு. எல்லா காயும் வெந்துருச்சு. உருளைக்கிழங்கு பட்டாணியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. கண்டிப்பாக சாப்பிடுங்க. என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.